உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த வார்த்தைகள் ஆதியாகமம் 3:15ல சொல்லப்பட்டது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் தானே, இதுல என்ன பெரிய சத்தியம் இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதில் உள்ள ஆழமான சத்தியம், வேதாகமத்தின் பல புதிரான கேள்விகளுக்கான விடை இந்த வசனத்துல இருக்கின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த வசனத்தோட விளக்கத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆதியாகமம் 3:15ல சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து சொல்றாரு. இந்த வார்த்தைகளை சொல்லும்போது 4 ஆட்களை இங்க குறிப்பிட்டு சொல்றாரு. கர்த்தர் சொல்ற முதல் நபர் சர்ப்பம், ரெண்டாவது சர்ப்பத்தின் வித்து, மூன்றாவது ஸ்திரீ, நான்காவது ஸ்திரியின் வித்து. இங்க கர்த்தர் சர்ப்பம்னு சொல்றது சர்ப்பத்துக்குள்ள இருக்க சாத்தானதான். ஆதாமையும் ஏவாளையும் பொறுத்த வரைக்கும் இந்த சர்ப்பம் ஒரு காட்டு மிருகம். ஆனா தேவனாகிய கர்த்தர் இந்த சர்ப்பத்துல இருக்க சாத்தான்ட்ட தான் பேசிட்டு இருக்காரு. இந்த பூமியிலேயே சாத்தான் தனக்கென்று தெரிந்தெடுத்த ஒரு முதல் உயிரினம் இந்த சர்ப்பம்தான். மனுஷங்களை வஞ்சிக்கிறதுக்கு இந்த சாத்தான் பயன்படுத்தின முதல் உயிரினம் இந்த காட்டு மிருகமாகிய இந்த சர்ப்பம்தான். இங்க இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க கவனிக்கணும். இங்க சர்ப்பத்தையும் ஸ்திரியையும் நீ, உன், அவள் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லிட்டு ஸ்திரியின் வித்தை மட்டும் அவர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு. அவர் என்பது கனம் பொருந்தினவங்களை அழைக்கக்கூடிய வார்த்தை. எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் உரியவர் ஒருத்தர் தான். அவர் பிசாசின் தலையை நசுக்கின இயேசு கிறிஸ்துன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். புதிய ஏற்பாட்டுல வரப்போற இயேசுவ ஏவாளோட, அதாவது ஸ்திரியின் வித்துன்னு ஆதியாகமத்திலேயே தீர்க்க தரிசனமா முன்னறிவிக்கிறாரு. இங்க இயேசுவுக்கு மட்டும்தான் கனமே தவிர ஸ்திரிக்கு கிடையாது. மண்ணினால் செய்யப்பட்ட முதல் மனுஷனை ஆதாம்னு கர்த்தர் கூப்பிடுறாரு. ஆனா ஏவாள ஏன் ஸ்திரீன்னு சொல்றாரு? தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஏவாளுக்கு ஏவாள்ன்ற பேரே வைக்கப்படல. கர்த்தர் ஆதாமுக்கு தான் பேர் வைத்தாரே தவிர இந்த ஏவாளுக்கு இல்ல. இவளை ஆதாமோட விலா எலும்பிலிருந்து உருவாக்கி அப்படியே ஆதாம்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஆதாம் தான் இவளுக்கு மனுஷன்னு பேர் வைக்கிறான். அப்ப கர்த்தர் இவளை எப்படி கூப்பிடுறாரு? ரெண்டு விதமா குறிப்பிட்டு சொல்றாரு. சர்ப்பத்திடம் இவளை ஸ்திரீனும், ஆதாம பார்த்து சொல்லும்போது இவளை உன் மனைவினும் ரெண்டு விதமா சொல்றாரு. சர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் இவள் ஸ்திரீ. அப்ப ஏவாள்ன்ற பேரு எப்ப வந்ததுன்னு பார்க்கலாம்.
ஆதாம் படைக்கப்பட்ட விதம் வேறு, ஏவாள் படைக்கப்பட்ட விதம் வேறு. ரெண்டு பேரும் மண்ணினால் உண்டாக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆதாம் தான் பூமியின் முதற்பேரானவன். இவன் மட்டும்தான் தேவனாகிய கர்த்தரால மண்ணினால உண்டாக்கப்பட்டு அவருடைய ஜீவ சுவாசத்தால ஜீவாத்மாவானான். இவன் பாவமற்றவனாக உண்டாக்கப்பட்டவன். ஆதாமும் சகல மிருகங்களும் ஆகாயத்தின் சகல விதமான பறவைகளும் மண்ணினால் உண்டாக்கப்பட்டவை. ஆனா ஏவாள் மண்ணினால் உண்டாக்கப்பட்டவள் இல்ல, ஆதாமின் எலும்பினால உண்டாக்கப்பட்டவள். இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமுமாயிருக்கிறாள். இவள் மனுஷனில் இருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள்னு ஆதாம் தான் இவளுக்கு மனுஷின்னு பேர் வைக்கிறான். அடுத்ததா தோட்டத்துல பழத்தை சாப்பிட்டு கர்த்தரிடத்திலிருந்து சாபத்தை வாங்கின பிறகு கர்த்தர் அவள் வித்துன்னு சொன்னதுனாலயோ என்னவோ இவளை ஜீவனுள்ளோர்க்கெல்லாம் தாயானவள்னு சொல்லி ஏவாள்னு பேர் வைக்கிறான். இது சாபத்தை வாங்கின பிறகு இவங்க தோட்டத்திலிருந்து விரட்டப்படுறதுக்கு முன்னாடி ஆதாம் இவளுக்கு வைத்த பெயரு. அதன் பிறகு இவள் ஸ்திரீன்னு சொல்லப்படல, ஏவாள்னு தான் சொல்லப்பட்டிருக்கும். மறுபடியும் இந்த ஸ்திரீன்னு எப்ப சொல்லப்படும்னு கேட்டா அது புதிய ஏற்பாட்டுல ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் பகை. இந்த வார்த்தைகளை கர்த்தர் சொல்லும்போது இங்க ஆதாமோட வித்துன்னு சொல்லல, மனுஷியோட வித்துன்னு சொல்லல. ஆனா ஸ்திரியோட வித்துக்கும் சர்ப்பத்தோட வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்னு சொல்றாரு. ஸ்திரீ மனித குலத்துடன் தொடர்புடையவள். ஆனா சர்ப்பம்ன்றது மிருக ஜீவன். மனுஷ குலத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் உண்டாக்கப்பட்ட பகைன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேருக்கும் உண்டான பகை எப்படிப்பட்டது தெரியுமா? அது மரணத்துக்கு ஏதுவான பகை. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்ல ஏனோக்கையும் எலியாவையும் தவிர மற்றவர்கள் இந்த மரணத்தை கோத்ரு பண்ண வேண்டியிருந்தது. இது எப்ப வரைக்கும்னு கேட்டா இயேசு சர்ப்பத்தின் தலையை நசுக்கி மரணத்தை ஜெயிக்கிற வர. சரி, அதோட பகை முடிஞ்சுதான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. சர்ப்பம் இருக்கிற வர பகையும் இருக்கும், மரணமும் இருக்கும். சர்ப்பம் இல்லாமல் போனாதான் இந்த மரணமும் இல்லாமல் போகும். இது கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட பகை. இத அவரு தான் முடிச்சும் வைப்பாரு. கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் ஏவாள் ஒரு ஸ்திரீ. இந்த ஸ்திரீ பண்ண வேலை எந்த அளவுக்கு மனுஷங்களோட வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை கொண்டு வந்திருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்திரீ பழைய ஏற்பாட்டுல மட்டும் இல்ல, புதிய ஏற்பாட்டிலையும் டிராவல் பண்றா. நான் சொன்ன இந்த 4 கேரக்டரையும் புதிய ஏற்பாட்டிலையும் பார்க்கலாம். இந்த ஸ்திரீ யாரு என்னன்னு அடுத்த காணொலியில பார்க்கலாம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.